ஒரு ஊர்ல ஒரு மன்னர் இருந்தாரு. அந்த மன்னர் ஒரு நாள் வேட்டைக்கு வந்தப்போ கூட்டத்துல இருந்து பிரிஞ்சிட்டாரு. அந்த மன்னனுக்கு தாகமும் பசியும் நேரமாக ஆக அதிகரிச்சுக்கிட்டே இருந்துச்சு. அதுவோ ஒரு அடர்ந்த காடு. அங்க மனிதர்கள் யாராவது கிடைப்பாங்களான்னு இந்த மன்னர் தேடி அலைஞ்சுக்கிட்டே இருந்தாரு. தூரத்துல ஒருத்தர் சுள்ளி பொறுக்கிறது இவர் கண்ணுக்கு தெரிஞ்சுது. உடனே அவரோட பக்கத்துல போயிட்டு தனக்கு தாகத்துக்கு நீர் கிடைக்குமான்னு கேட்டாரு. அந்த சுள்ளி பொறுக்கிற ஆளோ தன்னோட குடுவையிலிருந்து மன்னனுக்கு குடிக்கிறதுக்கு நீர் கொடுத்ததோட அவர் கொண்டுட்டு வந்திருந்த கம்மங்கூழையும் கொடுத்தாரு. வறுமையிலையும் இவ்வளோ இரக்க குணத்தோட இருக்க அவனுக்கு ஏதாவது உபயோகமான பரிசு கொடுக்கணும்னு மன்னர் விரும்பினாரு. அதனால தனக்கு சொந்தமான ஒரு சந்தன காட்டை காமிச்சு வேண்டிய மரங்களை நீ வெட்டிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த சுள்ளி பொறுக்கிறவருக்கு ஒரு அனுமதி சீட்டும் கொடுத்தாரு. இவர் பேசிக்கிட்டே இருக்க அந்த நேரத்துல மன்னரோட பரிவாரங்கள் அனைத்தும் வந்து மன்னரை கூட்டிட்டு போயிட்டாங்க. 6 மாசம் கழிச்சு மன்னர் மறுபடியும் வேட்டையாட வந்தாரு. இப்போ இந்த காட்டானை பார்க்கணும் போல அவர் மனசுக்கு தேடிச்சு. அவனும் அரசனை பார்த்தோன்னே ஓடி வந்து நல்லா இருக்கீங்களா, உங்களோட உதவிக்கு ரொம்ப நன்றிங்கன்னு சொன்னான். இப்போ வசதியா இருக்கியான்னு மன்னர் பதிலுக்கு கேட்டாரு. அதுக்கு அவனும் ரொம்ப சௌகரியமா இருக்கேங்க, ஒருவேளை அரிசி சோறு சாப்பிட்றேன். முதல் நாள் மரத்தை வெட்டினப்போ அதிகாரிங்க வந்துட்டாங்க. அனுமதி சீட்டை காட்டுன உடனே நீ சிரமப்படாத, நாங்களே வெட்டிக்கிறோம்னு சொன்னாங்க. முந்தையெல்லாம் தினத்துக்கு 1/4 ரூபா தான் கொடுப்பாங்க, இப்போ 1 ரூபா தராங்க. அதோட வேலை செஞ்ச கை சும்மா இருக்குமா, கூட மாட நானும் மரம் வெட்டுவேன்னு சொன்னான் அந்த அப்பாவி. அரசரோ மனசுக்குள்ள இந்த ஏமாற்று பேர்வழிகள் இல்லாத இடமே இல்லையோன்னு நினச்சிக்கிட்டாரு. அது மட்டும் இல்லாம சந்தன மரத்துக்கும் சவுக்கு மரத்துக்கும் வித்தியாசம் தெரியாதவங்க கிட்ட சந்தன மர காட்டை ஒப்படைச்சது தன்னோட தப்பு தான்னு புரிஞ்சுக்கிட்டாரு. ஒரு விஷயத்தை பத்தி சரியான புரிதல் இல்லாதவன் கிட்ட விலையுயர்ந்த பொருளை பரிசா கொடுத்தது தன்னோட தப்பு தான்னு மன்னர் புரிஞ்சுக்கிட்டாரு.